எனது பேர் ஜாட்சன், மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தினுடைய தலைவர் மெசிடோ. கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக எங்களுடைய மன்னார் தீவினுள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின்சார கோபுரங்கள் அமைப்பதாயினும் சரி, மற்றும் கனிய மண் அகழ்வு என்ற போர்வையில் மண் அகழ்வுகளை முன்னெடுப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கும் கம்பெனிகளாயினும் சரி, இவர்களை நாங்கள் எமது தீவினுள் எதிர்த்து, அதாவது எமது மன்னார் தீவு ஒரு சிறிய ஒரு தீவு, கடற்பரப்பில் இருந்து ஒரு சிறிய அளவு உயரமான தீவாக இருக்கின்றபடியினால் இதில் உங்களுடைய பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் என்ற போர்வையில் எங்களுடைய மன்னார் தீவினுள் முன்னெடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் எப்போதும் வேண்டாம் என்று நாங்கள் வலியுறுத்த வருகின்றோம். ஏனென்றால் மன்னாரில் பல காணிகள் இருக்கின்றன, அங்கு உங்களுடைய அபிவிருத்தியை முன்னெடுக்கலாம். இந்த தீ சிறிய தீவினுள் உங்களுடைய காற்றாலை மின்சாரமாக இருக்கலாம், கனிய மண் வளமாக இருக்கலாம், இந்த அகழ்வுகளை மேற்கொள்ள வேணாம் என்று நாங்கள் பல்வேறு கடந்த அரசுக்கு நாங்கள் முன் வச்சிருந்தோம். எந்தவித அரசுகளும் இதனை கருத்தில் கொள்ளாதபடியினால் இப்போது புதிதாக வந்திருக்கின்ற அரசு மற்றும் பிரதமருடைய கவனத்தை நேரடியாக ஈர்க்கும் முகமாக இந்த போஸ்டல் கம்பெனியை வந்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மன்னார் நகரனுடைய நுழைவாயில் ஆரம்பிச்சிருந்தோம். அதனைத் தொடர்ந்து கிராமங்கள் தோறும் அங்கு மக்களுடைய பங்களிப்புகளுடன் மக்களுடைய விருப்பங்களுடன் இந்த முன்னெடுக்கப்படும் செயற்பாடினுடைய தொடர்ச்சியாக தலைமை நகராக இருக்கலாம், பள்ளிமுனையாக இருக்கலாம் மற்றும் கீரி போன்ற இடங்களில் மக்களினால் கையொப்பமிட்டு அனுப்பி வைக்கப்பட்ட போஸ்டல் கார்டுகளை ஒன்றாக சேர்த்து அங்கிருக்கின்ற இளைஞர் ஜோதிகள் மற்றும் சிவில் சமூகத்தினர் எல்லாரும் ஒன்றாக வந்து இந்த தபால் காரியாலயத்தில் வந்து நாங்கள் எங்களுடைய தபால் போஸ்ட் கார்டை அனுப்பி வச்சு கொண்டிருக்கிறோம். இது நேரடியாக ஜனாதிபதியுடைய காரியாலயம் மற்றும் பிரதமருடைய காரியாலயத்துக்கு இது சென்று சேர இருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் அனுப்பி வச்சது கிடைத்திருக்கும் என்றதை நம்புகிறோம். ஆகவே இதற்கான விரைவான ஒரு தீர்வு வரும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கின்றோம். ஆகவே இன்றைய நிகழ்வு இன்னும் தொடர்ந்தும் நாங்கள் இதுக்கான தீர்வு வரும் வரை முன்னெடுப்போம் என்றதை வலியுறுத்தி நிறைவு செய்கிறோம். நன்றி.
தீவு பகுதிக்குள், அதாவது மன்னார் தீவு பகுதிக்கு உள்ளாகி கொண்டிருக்கும் ஆபத்துகளை புது புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு வந்திருப்பவங்க வந்து தெரியப்படுத்துற முகமா வந்து இந்த வேலை திட்டத்தை நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கோம். ஒவ்வொரு பொதுமக்களும் வந்து மன்னார் மாவட்டத்தில் இருக்க பிரச்சனைகளுக்கு வந்து வெளிப்படுத்தணும், தெரியப்படுத்தணும்ன்ற ஒரு நோக்கத்துக்காக வந்து இந்த வேலை திட்டம் வந்து மெசிடோ நிறுவனத்தினால முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருது.